நம்முடைய சொந்த பலத்தினால இந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வந்துடலாம்னு நினைக்கிறீங்களா? முடியாது. அன்று சொல்ல மாணவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எழுப்புதலுக்காக நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எழுப்புதலை பரவ செய்வதற்காக ஆண்டவர் பிரத்யேகமாய் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். அதற்காகத்தான் ஆண்டவர் உங்களை சந்தித்து உங்களை அபிஷேகம் பண்ணி உங்களை பலப்படுத்தி இருக்கிறார். நீங்கள் இக்னைட்டர்ஸ், எழுப்புதல் அக்கினியை பரவ செய்கிறவர்கள். சரியா? உங்களுக்காக நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 2வது வசனம். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் ஒரு அற்புதமான ஒரு அனுபவத்தை மோசேயும் அவனோடு இந்த ஊழியர்களும் பாடலாக பாடி தெரியப்படுத்துகிறார்கள். கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர். அதாவது கர்த்தர் என் பெலனானவர் என்பதாய், லார்ட் is my strength. அதான் அவங்க பாடி துதிக்கிற அருமையான ஒரு பாடல் அது. அதற்கு யெகோவா ஓஸ் என்கிறதாக அதனுடைய அர்த்தம். யெகோவா ஓஸ் என்ற கர்த்தர் என் பலன், கர்த்தரே எனக்கு பலனாய் இருக்கிறார் என்பதாக. மோசேயும் அவனை சார்ந்தவர்களும் ஒரு பெரிய வெற்றியை கண்டு பார்வோனுடைய சேனை அது கடலுக்குள்ளே அமிழ்த்து போடப்பட்ட நிலைமையிலே கர்த்தர் வெற்றி சிறந்தார் என்று தேவனை துதித்த பாடும்போது, கர்த்தர் தான் எங்களுடைய பலன். அந்த பலனால எகிப்து தேசத்தில் இருந்த இராணுவம், அது ரதப்படை என்பது எகிப்தின் ரதப்படை அந்த காலத்தில் உலக பிரசித்தி பெற்ற ஒரு வல்லமையான ரதப்படை. எகிப்தினுடைய ரதம் சேரியட் சேனை வந்துட்டா யாரும் அதை ஜெயிக்க முடியாது. அதனால்தான் எகிப்து பிரபலமாய் காணப்பட்டது. அவங்களே இவங்களை துரத்திக்கிட்டு வர்றாங்க. ஆனால் கர்த்தர் வெற்றி சிறந்தார். அந்த போராட்டத்தில் ஜெயிப்பதற்கு கர்த்தர் பலன் கொடுத்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் பழைய பாவங்கள் துரத்தி கொண்டே வரலாம். எது அடிமைப்படுத்தி வைத்திருந்ததோ, எதிலிருந்து நீங்கள் விடுதலை பெற்று வந்தீர்களோ, அந்த பலவீனம், அந்த பாவங்கள், அந்த பாவ சூழ்நிலைகள் உங்களை மறுபடியும் அடிமைப்படுத்திடணும், மறுபடியும் உங்களை சிக்க வைக்கணும், மறுபடியும் உங்களை வேதனைக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் என்று உங்களை துரத்தி கொண்டே வரலாம். நான் அதுலேருந்து வெளியே வந்தாலும் இதை விட மாட்டேங்குது, துரத்தி கொண்டே வருது, என்னை மறுபடியும் அடிமைப்படுத்துகிற சூழ்நிலை வருது, எப்படி நான் இதெல்லாம் தாண்ட போகிறேன் என்று கலங்கலாம். இன்னொரு பக்கத்தில் முன்னேறி போக முடியலை, தடை. இந்த பக்கம் செங்கடல் அலை அடித்து கொண்டு இருக்கிறது, கடலுக்குள்ளே இறங்கி எப்படி தப்ப முடியும்? ஒரு மலைப்பகுதியாக இருந்தால் கூட மலையில் ஏறி ஓடி போய் தப்பித்து கொள்ளலாம். கடலுக்குள்ளே இறங்குனா அழிந்து போவேன். ஆனால் பின்னாலேயும் திரும்ப முடியல, முன்னாலேயும் போக முடியலை. இன்னைக்கு அப்படி கஷ்டப்படுறீங்களா? ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் போராட்டம், வேலையிலையும் போராட்டம், ஃபேமிலிக்குள்ளேயும் போராட்டம், இது மாதிரி எல்லா பக்கத்துல நெருக்கப்பட்டு நிற்கிறேன்னு அப்படியே மனம் வெறுத்து போகிறதா, சோர்வு வந்து விட்டதா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களா? இது நம்ம கடந்து செல்ல வேண்டிய பாதை.
பார்வோனுடைய சேனை துரைத்து கொண்டு வரத்தான் செய்யும். முன்னால செங்கடல் அந்த அலைகள் எழும்பத்தான் செய்யும். இதற்கு நடுவில், ரெண்டுக்கு நடுவில் எப்படி நாம் ஜெயிப்பது? கர்த்தர் பலன் தருகிறவர். பயப்படாதங்க. இந்த சூழ்நிலையிலையும் கர்த்தர் அந்த தேவ ஜனத்திற்கு ஜெயம் கொடுத்தார். ஒரு பக்கம் செங்கடல் பிளக்கிறது, இன்னொரு பக்கத்திலுடைய பார்வோனுடைய சேனை அதற்குள் அழிக்கப்பட்டு போகிறது. முன்னேற முடியாதென்று நினைக்கிறீங்களே, அதில் வழி திறக்கப்படும். உங்களுடைய படிப்பில், வேலையில், பிஸ்னஸில், செய்கிற காரியத்தில் தடை விலகி வழி உண்டாகும். உங்களை துரத்தி கொண்டே வருதல் உங்களை அடிமைப்படுத்தி, சிறுமைப்படுத்தி, வேதனைப்படுத்தி, உங்களை அவமானப்படுத்தி, கவலைக்குள்ளாக்கி, உங்களை சோர்ந்து போக பண்ணும்படியான அந்த சூழ்நிலை தொடர்ந்து வருகிறதல்லவா? அதை விட்டு என்னால் வெளியே வந்தாலும் துரத்திக்கிட்டே வருதே, என்னை விடாத போல இருக்கிறது என்று கலங்குறீங்களா? அது காணாமல் போய்விடும். நீங்க ஒரு முழு சுதந்திரத்தோடு ஆண்டவரை துதித்து கர்த்தர் என் பலனாய் இருக்கிறார் என்று சொல்லுவீங்க. உங்களை பலப்படுத்துகிறார் அவர். பயப்படாதுங்க. தாவீது கூட அவருடைய வாழ்க்கையில தாவீதை குறித்து வாசிக்கும் போது இளம் வாலிபனாய் கோலியாத்தை சந்திக்கிறார். பெரிய வெற்றி ஆண்டவர் தருகிறார். ஆண்டவர் அவரை நடத்தின பாதை பெரிய போராட்டம் தான். தாவீது ஒரு பக்கம் பெரிய ராஜா, இன்னொரு பக்கம் தீர்க்க தரிசி, கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவன், அதெல்லாம் சொல்லப்பட்டாலும் அவருடைய வாழ்க்கையே போராட்டம் தான். போராட்டம், போராட்டம், போராட்டம். பாருங்க, சொந்த மாமனார் துரத்துகிறார் கொலை செய்வதற்கு, வனாந்தரத்திலே ஓடுகிறார், ஒரு தேசத்தினுடைய இராணுவமே தேடுகிறது. அந்த மாதிரி ஒரு போராட்டம். அவர் ராஜ அரண்மனையில வந்து ராஜாவாக வீற்றிருந்த பிறகு சொந்த மகனால போராட்டம், காலில் பாதரட்சி கூட இல்லாமல் ஓடுகிற சூழ்நிலை, லைஃப் எல்லாம் அந்த பிரச்சனை போராட்டம் தான். அதற்கு மத்தியில் அவர் சொல்லுகிறார், கர்த்தர் என் பலனாயிருக்கிறார். 27ஆம் சங்கீதம் முதலாம் வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தர் என் ஜீவனின் பலன். இந்த போராட்டத்தை எல்லாம் நான் தாண்டினதற்கு காரணம் கர்த்தர் என் பலனாய் இருந்ததுனால தான் என்பதாக. 18ஆம் சங்கீதம் முதலாம் வசனத்துல தாவீது சொல்லுகிறார், என் பலனாகிய கர்த்தாவே, Lord you are my strength. ஆண்டவரை துதிங்க. நான் என்னுடைய ஜெப நேரத்தில் சொல்லுவேன், நீர் என் பலனாயிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், நீர் எனக்கு ஞானமாயிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், நீரே எனக்கு ஆரோக்கியமாயிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எல்லாவற்றிலும் நம்ம கர்த்தரை சார்ந்து நிற்பர். அவர்தான் நம்முடைய பலன். சொந்த பலத்தினால மேற்கொள்ள முடியுமா? சூழ்நிலை மாறுமா? மாறாது. நம்முடைய சொந்த பலத்தினால இந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வந்துடலாம்னு நினைக்கிறீங்களா? முடியாது. அன்று சொல்றார், என்னை இல்லாமல் உங்களால் ஒன்று செய்யக்கூடாது. என் மகனே, என் மகளே, உன் சொந்த பலத்தினால நீ இதெல்லாம் மேற்கொள்ள முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் உன்னை தெரிந்து கொண்ட தேவன் அல்லவா? உன்னை எப்படி நடத்தணும், எப்படி உனக்கு ஜெயம் கொடுக்கணும் எனக்கு தெரியுமே. தாவீதை ஏன் பயப்படுகிறாய்? மோசே ஏன் கலங்குகிறாய்? முன்னால செங்கடல் இருக்கட்டும், பின்னால பார்வோனுடைய சேனை வரட்டும், எல்லாவற்றையும் தாண்ட நான் உனக்கு பலன் தருகிற தேவன் அல்லவா?
யெகோவா ஓசாக, நான் உன்னோடு இருக்கிறேன் அல்லவா என்று கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார். நாம் இந்த உலகத்தில் வாழுகிறதுனால உலகத்தில் இருக்கும் வரைக்கும் நம்ம போராட்டங்கள் நெருக்கங்களை சந்தித்து தான் ஆக வேண்டும். நான் தான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டேனே, ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டேனே, ஆண்டவருக்காகத்தான் நான் வாழ அர்ப்பணிச்சிருக்கிறேன். பிறகு எனக்கு இந்த போராட்டம் வருது, பிறகு எனக்கு ஏன் இந்த மாதிரி உபத்திரவெல்லாம் வருது, என்னை பயப்படுத்துகிற காரியெல்லாம் நடக்குது அப்படின்னு கலங்குறீங்களா? இயேசு என்ன சொன்னார்? உலகத்தில் உபத்திரவம் உண்டு, பாடுகள் உண்டு, அவர் தான் உங்களை பலப்படுத்துகிறார். என் மகனே, என் மகளே, இப்பொழுது உன்னை சுற்றி நடக்கிற காரியங்களும் நடக்கிற சம்பவங்களும் அந்த அரசாங்கம் செயல்படுகிற விதங்கள், பொருளாதாரத்தின் பாதிப்புகள், எல்லா தடைகள், நெருக்கங்கள், இந்த செய்திகளை கேட்டு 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 உன்னை துக்கப்படுத்துகிற, உன்னை சோர்ந்து போக பண்ணுகிற, பயப்படுத்துகிற செய்திகளை கேட்டு கேட்டு சோர்ந்து போனாயா? 24 மணி நேரத்துக்குள்ள தலைகளாக மாற்ற முடியும் என் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். பயப்படாத, நான் உன்னை பலப்படுத்துகிற தேவன். சோர்ந்து போன நிலைமையில, கவலையில, மன அழுத்தம், டிப்ரெஷன், அதனால சிலருக்கு நீங்க இக்னைட்டர்ஸ் டிப்ரெஷன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. நான் டிப்ரெஷனுக்குள்ள ஆயிட்டேன், அந்த வார்த்தையை நீங்க சொல்லவே கூடாது. எப்படி ஒரு தேவனுடைய பிள்ளை சொல்ல முடியும்? நீங்க அவரை சார்ந்து நிற்கிறீங்க, அவர் தான் உங்களுக்கு எல்லாம். அவர் மேலே கவலை வச்சிருங்க, உங்களுடைய பிரச்சனை அவர் மேலே போட்டு விடுங்கள். Cast all your burden upon him. அவனை எரிஞ்சிருங்க, அது போட்டுங்க. This is your problem O Lord. ஆண்டவர்கிட்ட போட்டுருங்க. இது உம்முடைய பிரச்சனை, என்னுடைய லைஃப் பிரச்சனை, வேலை பிரச்சனை, எதிர்கால பிரச்சனை, இது உம்முடையது. என் சரீரத்தில் வியாதி, குடும்பத்தில் பாதிப்பு உம்முடையது. என்னை பயப்படுத்துகிற எதுக்கும் நான் இடம் கொடுக்க மாட்டேன், உம்முடைய பாதத்தில் போட்டு விடுகிறேன். நீங்கள் தான் எல்லாமே. அவர் மேலே வச்சிருங்க, அவ்வளோதான். அவர் தான் சொல்கிறாரு, நான் உன்னை பலப்படுத்துகிற தேவன், நான் உனக்கு பலனாய் இருக்கிற தேவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலன் வேணும். இந்த பலன் இல்லாததுனால தான் சுற்றிலும் நடக்கிற காரியம் நம்மளை பாதிக்கிறது, நம்மளை அஃபெக்ட் பண்ணுகிறது. அதனால தான் ஜெபிக்க முடியலன்றோம், சோர்ந்து போனேன்றோம், ஊழியம் செய்ய முடியலன்றோம், பல கேள்விகள் என்றோம். காரணம், நமக்குள்ள பலன் இல்லை, ஆவிக்குரிய பலன் இல்லை. அதை நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் சொல்றார், நானே உனக்கு பலன், I am your strength, நான் கூட இருக்கிறேன்ல, நான் தான் உனக்கு பலன் என்பதாய் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப ஏன் நமக்கு இந்த பலன் அவசியம்? நம்மை சுற்றி நடக்கிற காரியங்களுடைய காரியம் என்ன என்றால், எபேசியர் 6ஆம் அதிகாரம் எடுங்க பைபிள், எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10-12 வசனத்தை பாருங்களேன். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10வது வசனம், கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள்.
பார்த்தீங்களா? ஆண்டவர் எழுதி கொடுத்த என் பிள்ளைகளே, நீங்கள் எழுப்புதலுக்காய் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. என் மகனே, என் மகளே, நீ தெரிந்து கொள்ளப்பட்டவன், நீ தெரிந்து கொள்ளப்பட்டவள், ஒரு பெரிய திட்டத்துக்காய் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறாய். ஆனால் இன்றைக்கி சூழ்நிலை பார்த்து கொஞ்சம் சோர்ந்து போயிட்ட, சூழ்நிலையில் பார்த்து கொஞ்சம் தடுமாற்றம் காணப்படுகிறது, நீ சூழ்நிலையை பார்த்து கொஞ்சம் மனசு சோர்ந்து போன. இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? ஏன் இந்த மாதிரி போராட்டம்லாம் உன்னை தாக்குகிறது தெரியுமா? நீ தெரிந்து கொள்ளப்பட்டதுனால உன்னை தாக்குகிற சில காரியங்கள் இந்த உலகத்தில் உண்டு. அதை இந்த வசனம் 12 வாசிக்கிறோம். என்னன்னா, துரைத்தனம் பண்ணுகிற ஆவிகள் உனக்கு விரோதமாய் போராடும், அதிகாரத்தில் கிரியை செய்கிற ஆவிகள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணும், வானமண்டலத்தில் இருக்கிற பொல்லாத ஆவிகளின் சேனை உனக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறது, அந்தகார லோகாதிபதி அது ஒரு பக்கம் கிரியை செய்கிறது. இந்த நான்கு விதமான ஆவிகள், நான்கு விதமான கிரியைகள் இந்த உலகத்தில் பலமாய் நடக்கிறது. அதெல்லாம் நீ தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்று சாத்தானுக்கு தெரியும், நீ தெரிந்து கொள்ளப்பட்டவள் என்று சாத்தானுக்கு தெரியும். அதனால உன்னை பலவீனப்படுத்திடணும், உன்னை முடக்கி விடணும், உன்னை எதிலாத சிக்க வைத்து விடணும், உன்னுடைய நோக்கத்தை திசை திருப்பி விட வேண்டும், உன்னை அப்படியே முடக்கி செயலற்ற நிலைமையில உட்கார வைத்து விட வேண்டும் என்பதிலே சாத்தான் கங்கணம் கட்டி கொண்டு போராடுகிறான். அதுதான் இன்றைக்கு உனக்கு வந்திருக்கிற இந்த போராட்டம் பிரச்சனைக்கு காரணம். ஏனென்றால் தேவனால் நீ தெரிந்து கொள்ளப்பட்டபடியால் அந்த திட்டம் நிறைவேறிவிடக் கூடாது. அதனால உன்னை முடக்கிவிட வேண்டும். கவலை, துக்கம், சோர்வு, இந்த மாதிரி கொரோனா வந்துட்டு இந்த பயம் அந்த பயம்னு உன்னை முடக்கிறன்னு சொல்லி சாத்தான் எழும்புகிறதுனால ஆண்டவர் ஆலோசனை சொல்றாரு, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையில் நீ பலப்பட வேண்டும். ஏன்னா இந்த போராட்டம்லாம் உன்னை சூழ்ந்து இருக்கிறதுனால இது என்னைக்கு முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? ஒன்று மரணம் வரைக்கும் இருக்கும், அல்லது வருகை வரைக்கும். வருகை முந்தி கொண்டால் வருகை வரைக்கும், மரணம் முந்தி கொண்டால் மரணம். இந்த போராட்டத்துக்கு முடிவே கிடையாது. டெய்லி இந்த போராட்டம் இருக்கும், டெய்லி இதை சந்தித்தது ஆகணும், டெய்லி இதை மேற்கொண்டு தான் ஆகணும். அப்போ என்ன செய்யணும்? ஒரே வழி, உன்னை பலப்படுத்திக்க. ஆண்டு சொல்றார், கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் உன்னை பலப்படுத்திக்கொள். அதான் ஆண்டு சொல்கிறார். என்னை எப்படி பலப்படுத்துறது? ரெண்டு காரியத்தை வேத வசனத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த எபேசியர் 6:10 பாருங்க. கடைசியாக என் சகோதரர்களே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்த ஆயத்தமா இருக்கிறார். நான் தான் உனக்கு பலன், நானே உனக்கு பலனா இருப்பேன்னு சொல்றார். அது எப்படி பெற்றுக்கொள்ளுவார்? ரெண்டு காரியம். முதலாவது, கர்த்தரில் நம்ம பலன் அடையணுமா? கர்த்தரில் பலப்பட வேண்டும். அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏசாயா 40 அதிகாரம் 30-31 வசனம் பாருங்க. ஏசாயா 40 அதிகாரம் 30-31 வசனங்கள். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். பார்த்தீங்களா, நம்ம இளைஞர்கள் தான், வாலிபர்கள் தான், வாலிப பிள்ளைங்க தான். அதனால சோர்ந்து போகிறோம், இடறி விழுந்துறோம், சில சில தப்பு நடந்துருது. சாத்தான் இடரலை உண்டாக்கிறான், அவங்கள விழ வச்சிடறான், அவங்கள சோர்ந்து போக பண்ணிடுறான். இதெல்லாம் நம்ம கடந்து போக வேண்டியது இருக்குதுன்னு மன சோர்வு அதெல்லாம் வந்துடுது. அப்போது இவங்கெல்லாம் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். நீங்க சோர்ந்தே போக மாட்டீங்க, இளைப்படையே அடைய மாட்டீங்க. நீங்க எப்பவும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா மகிழ்ச்சியா புது பலனோடு இருப்பீங்க. எப்பொழுது? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். அப்போ கர்த்தருக்குள் நம்ம பலன் அடையணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தருக்கு காத்திருக்கணும். அதாவது கர்த்தர் அவருடைய நாமத்தை தியானிப்பது, அவருடைய வல்லமையை தியானிப்பது, அவருடைய சமூகத்தில் காத்திருப்பது. எப்படி கழுகு தன் செட்டைகளை அடித்து எழும்புமோ கர்த்தருக்கு காத்திருக்கும் போது, அப்ப ஆண்டவருடைய பாதத்தில் போய் அவருடைய சமூகத்தில் காத்திருப்பது, அவருடைய நாமத்தை வல்லமையை தியானிப்பது, அவருடைய பிரசன்னத்திலே களி கூறுவது. அப்படி நம்ம தியானிக்க தியானிக்க அவருக்குள் அவருடைய பலன் நமக்குள்ளே உண்டாகும். தேவன் அதன் மூலம் நம்மை பலப்படுத்துவார். அப்ப ஆண்டவருடைய வசனத்தையே நாம தியானிப்பது. சிடி ஸ்டட் என்ற தேவ மனிதர் இருந்தார். வல்லமையாய் தேவனால் பயன்படுத்தப்பட்டவர், எழுப்புதல்ல பயன்படுத்தப்பட்டவர். அவர் கல்லூரியில் படிக்கும்போது அவர் ஹாஸ்டலில் தங்கியிருந்தார். ரட்சிக்கப்பட்டார், நல்ல ஆண்டவருடைய வல்லமையெல்லாம் பெற்றுக்கொண்டார். தாயார் நல்ல கர்த்தருக்குள்ள நடத்தி இருந்தாங்க. ஹாஸ்டலில் போய் தங்கின போது ஆவிக்குரிய சூழ்நிலையில் கொஞ்சம் மாற்றம். வீட்டில் இருக்கும்போது நல்ல ஆவிக்குரிய சபைக்கு போகலாம், ஆவிக்குரியவங்களோட சேர்ந்து ஜெபிக்கலாம். ஹாஸ்டலில் அதுக்கேற்ற வசதி இல்லை. அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு தடுமாற்றம், அப்போ ஒரு வீழ்ச்சி, சில போராட்டங்கள். அப்போ அந்த தாயார் நல்ல ஆவிக்குரிய ஆலோசனைகள் எல்லாம் அவருக்கு எழுதுவாங்க. ஒரு முறை கடிதம் எழுதும்போது தன் தாயாருக்கு எழுதின கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருந்தார், அம்மா, நான் ஒரு நாள் அதிகாலை எழும்பி குறைந்தது ஒரு மணி நேரமாவது நான் வசனத்தை தியானித்து காத்திருந்து ஜெபிக்காவிட்டால் அந்த நாள் முழுவதும் வல்லமை இழந்த, அதாவது மயிர் கத்தரிக்கப்பட்ட சிம்சோனை போல மாறிவிடுகிறேன் அப்படின்னு எழுதியிருந்தாராம். ஒரு நாள் நான் ஜெபிக்காட்டா கூட, நான் காத்திருந்து தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்காவிட்டால் கூட அந்த நாள் முழுவதிலும் மயிர் கத்தரிக்கப்பட்ட சிம்சோன் அப்படின்னா என்ன அர்த்தம்? மயிர் கத்தரிக்கப்பட்ட உடனே சிம்சோன் தன் பலனை எல்லாம் இழந்து விட்டான். பெலிஸ்தர்களை அடித்து துவைத்தவன், அவன் பேரை கேட்டால நடுங்கினவர்கள் இப்பொழுது அவனை கட்டி கண்களை பிடுங்கி வேடிக்கை பொருளாய் மாற்றிவிட்டார்கள். அவன் பலனை இழந்து விட்டான். அதைத்தான் அவர் சொல்ல, ஒரு நாள் நான் ஜெபிக்க தவறினாலும் அந்த மாதிரி என் வல்லமை நான் இழந்து போகிறேன், என் பலனை, ஆவிக்குரிய பலனை இழந்து போகிறேன் என்று சொல்லுகிறார். அப்போ தேவ சமூகத்தில் காத்திருப்பது, அதிகாலை எழும்பி ஆண்டவருடைய பாதபடியில் காத்திருந்து ஜெபிக்க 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 ஆண்டவருடைய பலன் உங்களுக்குள் வரும். தேவ சமூகத்தில் காத்திருக்க காத்திருக்க அவருடைய பலன் உங்களுக்குள்ளே வரும். அதனால தான் கர்த்தருக்குள் உங்களை பலப்படுத்தி கொள்ளணும். அவரே உங்களுக்கு பலனாய் இருக்கிறார். ஆனால் நீங்கள் அவருடைய பாதத்தில் காத்திருக்கும் போது தான் அந்த பலனை பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் ஆண்டவருடைய சமூகத்தில் தினம் அதிகாலையில் எழும்பி காத்திருங்க. எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. சில நாள் பார்த்தீங்கன்னா காலையில் எழும்போது ரொம்ப உற்சாகமாக இருக்கும், அந்நிய பாஷை பேசிக்கிட்டே எழும்புவீங்க. ஜெபிக்க ஆரம்பித்தா பாட்டு, துதி, ஜெபம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் நிறுத்த முடியாமல் இருக்கும். சில நாள் காலையில் எழும்பி ஜெபிக்கணும்னு நினைப்பீங்க, அப்படியே டல்லாக இருக்கும். துதிக்கிறதே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். பைபிளை திறந்தாலும் அப்படியே சோர்வாகவே இருக்கும். ஏன்னா நேற்றுக்கு நல்லா தானே இருந்தேன், நல்லா ஜெபம் பண்ணேன், நல்லா ஒரு வாரமாக நல்லா ஜெபிச்சேன், இன்றைக்கி ஒரு மாதிரி இருக்குதே அப்படின்னா இதெல்லாம் நம்ம கடந்து செல்ல வேண்டிய பாதை. நம்ம ஒருவேளை அந்த நாளில் முடியலன்றதுனால கர்த்தர் நம்மை விட்டு விலகி விடவில்லை. அவர் சொல்றார், நான் உனக்கு பலனாக இருக்கிற மகளே, மகனே, சோர்ந்து போகாது, நான் கூட தான் இருக்கேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. நானே இதை உணர்ந்திருக்கிறேன். இத்தனை வருஷம் ஊழியத்தில் இருந்தாலும் இப்பவுமே சில சமயத்தில் அதிகாலை எழும்பி காலையில் எழும்பி ஜெபிச்சிருன்னு உட்கார்ந்தா கூட சில சமயம் ஜெபிக்க முடியாத ஒரு சோர்வு காணப்படும், ஜெபிக்க முடியாத அளவிற்கு. அப்போ நான் சில ஆண்டவரே, என்னால் முடியல, நேற்றுக்கு ஜெபிச்ச மாதிரி முந்தா நாள் ஜெபிச்ச மாதிரி ஜெபிக்க முடியல, ஆனால் I am waiting upon your presence Lord. உம்முடைய பாதத்தில் காத்திருக்கிறேன், உம்முடைய பிரசன்னத்தில் இருக்கிற, அது போதும், அவ்வளோதான். சில சமயம் ஒன்றுமே ஜெபிக்க மாட்டேன், வசனத்தை வாசித்து அப்படியே துதித்து பாடிக்கொண்டு அப்படியே மனசில் பேசிக்கொண்டு அப்படியே உட்காந்துருப்பேன். அதில் நீங்கள் அவருடைய பாதத்தில் காத்துருங்க, புது பலனை அவர் தருவார். எங்கிருந்து தான் வருமா அந்த அவருடைய கிருபை, அந்த வல்லமை வந்து உங்கள் மேலே இறங்கும். அந்த சோர்வுகள் மாறும், பலவீனம் மாறும், ஒரு புது பலன் உங்களுக்குள்ளே உண்டாயிரும். Just go into the presence of the Lord and wait upon the feet of Jesus. That's all. உங்களுக்கு ஜெபிக்க முடியல, என்ன ஜெபிக்கன்னு தெரியல, just sit in the presence of the Lord. உங்களுக்கு பைபிளை சும்மா அப்படியே வாசிங்க, அப்படியே ஆண்டவரை துதித்து ஒரு பாட்டு பாடுங்க, உங்களால் முடியல, என்னை அப்படியே ரொம்ப சோர்ந்து போயிட்டேன், இந்த மாதிரி பல கேள்விகள். ஆண்டவருடைய சமூகத்தில் நான் போய் தனியாக உட்கார்ந்துருக்கிற ஆண்டவரே உம்முடைய பாதபடியில். நான் சில சமயம் அப்படி தான் சொல்லுவேன், ஆண்டவரே எனக்கு ஜெபிக்க முடியல, உம்முடைய வசனத்தை அருகே கருத்தாக தியானிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை, ரொம்ப மன சோர்வாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, உம்முடைய பாதத்தில் உட்கார்ந்துருக்கிறேன். You are here, நீர் என் கூட தான் இருக்கிறீர், உம்முடைய பாதபடியில் நான் உட்கார்ந்துருக்கிறேன், நீங்கள் தான் எனக்கு எல்லா ஆண்டவரே. அப்படி just open your mouth and confess your weaknesses and all your situations, that's all. அப்படி நீ இருந்தாலே போதும், ஆண்டவர் பலப்படுத்திடுவார். அதனால் எல்லா நாளுமே ஆவிக்குரிய வாழ்க்கையில் உச்சக்கட்டத்தில் இருப்பீங்கன்னு நினைக்காதுங்க. சில சமயம் இந்த பாதையில் ஆண்டவர் கொண்டு போவார், ஆனால் அவர் விலக மாட்டார், உங்களுக்கு பலனாக இருப்பார். சாத்தான் உங்களை மேற்கொள்ள விட மாட்டார், உங்களை சாத்தான் ஜெயிக்க விட மாட்டார். நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, நீங்கள் தான் மேற்கொள்ளுவீங்க. கர்த்தர் உங்களுக்கு பலனாக இருக்கிறார், அதை மறந்துடாதங்க. அப்போ ஆண்டவருடைய வசனத்தை நீங்கள் தியானிக்கலாம். ஜெபிக்கும்படி எழுந்து நில்லுங்க, நாம் ஜெபிக்கலாம். கர்த்தருக்குள்ளும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். கர்த்தரே உங்களுக்கு பலனாய் இருக்கிறவர். இன்றைக்கு தன்னுடைய ஆவியினால் உங்களை பலப்படுத்தும்படி வந்திருக்கிறார். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எல்லாம் எழுந்து நின்று முடிந்த அவங்களுடைய வலது கரத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே நான் சோர்ந்திருக்கிறேன்னு சொல்லுங்க, நான் தளர்ந்து விட்டேன்னு சொல்லுங்க. உங்களுடைய உண்மை நிலைமையை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். மனம் சோர்ந்து போய் இருக்கிறேன் என்று சொல்றீங்களா? இதோ ஆவியானவர் உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு பலன் கொடுத்து வல்லமைப்படுத்தி பயன்படுத்த உங்கள் மத்தியில் அவர் பிரசன்னமாகி இருக்கிறார். அப்படியே வலதுகரம் வைத்து ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. தகப்பனே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும் இந்த மகன் மீது, இந்த மகள் மீது. ஆவியானுடைய வல்லமை, ஆவியானுடைய பிரசன்னம் இறங்கட்டும். ஆண்டவரை பலவீனப்படுத்துகிற ஆவிகள் விலகட்டும், சோர்வை கொண்டு வருகிற ஆவிகள் விலகட்டும், கலங்க பண்ணுகிற சாத்தானுடைய வல்லமை விலகட்டும், பயப்படுத்துகிற பொல்லாத ஆவிகள் விலகட்டும். இப்பொழுது பலப்படுத்தும், பலப்படுத்தும், வல்லமை இறங்கட்டும், அபிஷேகம் இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும், ஆவியினாலே நிரப்பும், நிரப்பும், நிரப்பும். ஒவ்வொருவரையும் அபிஷேகம் பண்ணும், பரிசுத்த ஆவியினாலே பலப்படுத்தும். நீர் அவருக்கு பலனாயிருந்து நடத்துகிற தேவன், நீர் கர்த்தர் பலனாயிருக்கிறீர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லா பயங்களும் சோர்வுகளும் விலகட்டும், மன வருத்தங்கள் விலகட்டும். ஆண்டவரை தைரியமாய் எழுந்துமக்கின்ற ஊழியம் செய்ய திட்டங்களை நிறைவேற்ற கிருபை தாரும், பலப்படுத்தும், வல்லமைப்படுத்தும். உம்முடைய வல்லமை இறங்கினதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பலப்படுத்தி விட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் அப்படியே ஜெயம் கொடுத்து விட்டீர். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மனதார உம்மை துதிக்கிறேன் தகப்பனே. நீர்தான் இவங்களோட பேசினீங்க, அவங்களை உற்சாகப்படுத்தினீங்க, பலப்படுத்தினீங்க, வல்லமைப்படுத்தினீங்க. உங்களுக்கு நன்றி. உங்களுடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம் தகப்பனே. நான் அப்பிரயோஜனமான ஊழியக்காரன், கடமை மாத்திரம் செய்தேன். இவங்களுமால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, உம்மால் பிரித்தெடுக்கப்பட்டவங்க. இவங்களை கொண்டுதான் எழுப்புதல் அக்னி தேசத்தில் பரவ பண்ண போறீங்க. அந்த தரிசனத்தை இழந்து விடாதபடி பலப்படுத்தி நடத்துங்க. உங்க கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.